yeshua மிஷியனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் ஏசாயாவினுடைய புஸ்தகம் அதனுடைய நாற்பத்தி மூணாவது அதிகாரம் அதனுடைய பத்து பதினொன்று ஆகிய வசனங்கள், நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும் படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. இந்த வசனத்துல நான் ஒரு விஷயம் மட்டும் நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு முன்னாடி தேவன் ஒரு ஆள் இல்லை, எனக்கு பின்னாடி ஒரு ஆள் வரப்போவதும் இல்லை, எனக்கு பின் ஏற்படுவதும் இல்லை. நான் நானே கர்த்தர் என்கிற வாக்கியத்தை நமக்கு அந்த வசனம் காட்டுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல கிறிஸ்தவத்துக்குள்ளாடி மூன்று கடவுள் என்கிற ஒரு கொள்கையும் ஒரு கோட்பாடும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவர் பழைய ஏற்பாட்டின் கடவுளாகவும், அதன் பின்பாடு புதிய ஏற்பாடு காலங்களில் அவர் மனிதராக வந்ததாகவும், அவர் பிற்பாடு பரிசுத்தாவியாக இன்னொரு கடவுள் என்று சொல்லி மூன்று கடவுளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா இது முற்றிலும் வேதத்திற்கு விரோதமான ஒரு உபதேசமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, இங்கு வந்தவர் கூட, இவர்கள் இங்கு வந்தவரை ஒரு கடவுள் என்று சொல்லுகிறார்கள். அவர் சொன்ன வாக்கியங்களை நம்ம ஆராயிற போது கூட மார்க்கனுடைய சுவிசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, அதாவது யாஷ்வா அவனுக்கு பிரயுத்தரமாக, கற்பனைகளில் எல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால் இஸ்ரவேலை கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லி அவரும் ஒரே கடவுள் என்பதை தான் முன்மொழிகிறார். ஆனா இங்கு இருக்கக்கூடிய சபைகள் மூன்று கடவுள் என்கிறத ஒரு திட்டவட்டமாக இன்று போதித்து வருகிறது. அப்படி என்றால் மூன்று கடவுள் என்று சொல்லி பிதாவோ அல்லது குமாரனோ அல்லது பரிசுத்தாவியோ என்றாவது அவர்கள் சொன்னது உண்டா? மூன்று கடவுள் என்கிற வார்த்தையை, திருத்துவம் என்கிற வார்த்தையே இந்த வேதத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையானது. ஆனா இங்க மூன்று கடவுள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை ஆங்கில பைபிள்ல பார்க்கிற போதும் the Lord our God, the Lord is one அப்படிதான் இருக்கும். இறைவன் ஒருவர், the Lord is one அப்படின்னு தான் இருக்கும். தமிழ்ல ஓருங்கிறது வேற, ஒரேங்கிறது வேற. ஒரே என்பதுக்குள்ளாடி மூன்று பேர் உட்கார்ந்துருக்காங்க. இப்படிப்பட்ட விளக்கங்களை நம்ம கொடுக்கறத பார்க்கிறோம். ஒன்று அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது. அது எபிரேயத்தில் இருந்தாலும் சரி, ஆங்கிலத்திலும் இருந்தாலும் சரி, the Lord is one, ஒருவர் தான் என்பதை அது தெளிவாக சொல்லுது. அப்படி என்றால் அந்த ஒருவர் யார் என்கிற அந்த கேள்வி எழுது. அந்த ஒருவர் யார்? ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்கிற போது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. முன்னாடி ஏற்பட்ட தேவனும் இல்லை, பின்னாடி ஏற்பட்ட தேவனும் இல்லை, அவருக்கு ஒப்பான எந்த தேவனும் இல்லை. அப்ப தேவன் ஒருவராக தான் இருக்கிறார், அவருக்கு ஒப்பனையாக யாரும் இல்லை. ஆனால் கிறிஸ்தவத்தில் எப்படி இந்த திருத்துவம் என்று நுழைந்திருக்கிறது? திருத்துவம் என்கிற வார்த்தையே வேதாகமத்தில் இல்லை. ஆனால் திருத்துவ தேவனுக்கு ஸ்தோத்திரம், திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தைகள் எல்லாம் எப்படி இந்த சபைகளில் உலா வருகிறது என்கிறத வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரோமன் கத்தோலிக்க சர்ச் ஒரு கவுன்சிலை உருவாக்குறாங்க. அந்த கவுன்சிலுடைய பெயர் தான் நிசியா கவுன்சில். இங்க வரலாற்று ரீதியா நீங்களே போய் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அது இருக்கிறது. நிசியா கவுன்சில் அப்படின்னு நீங்க பார்த்தாலே, இந்த நிசியா கவுன்சில் எதற்காக ஏற்படுத்தப்படுது கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் என்றால், ஒரு கடவுளா மூன்று கடவுளா என்பதை தீர்மானிப்பதற்காக. மூன்று கடவுள் என்கிற கொள்கையை உடையவர்களாக எல்லா நாட்டாரும் இருக்கிறார்கள். எல்லா மதங்களிலும் மூன்று கடவுள் கொள்கை தான் இருக்கிறது. ஏன் நம்ம ரோமாபுரியில் கூட நாம் மூன்று கடவுளை தான் வழிபட்டு கொண்டிருந்தோம். ஆனால் இஸ்ரவேலுக்கு மட்டும் ஒரு கடவுள் என்று இருக்கிறதே, நாம் எப்படி இதை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது என்று சொல்லி வேதம் அச்சிடப்படக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல அவர்கள் ஆராய்ந்து அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த நிசியா கவுன்சில் எடுக்கக்கூடிய முடிவு தான் நாம் மூன்று கடவுளை பிரதிபலிப்போம், மூன்று கடவுள் தான் கிறிஸ்தவத்திற்கு என்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அதை பின்பற்றிய ரோமன் கத்தோலிக்கர் அவர்களிடத்திலிருந்து பிரிந்து வந்த புரொட்டஸ்டண்டாக இருக்கட்டும் அல்லது வந்து லுத்ரன் சர்ச்சாக இருக்கட்டும், அதையே பின்தொடர்வதை நம்ம பார்க்கிறோம். நீங்க இந்த திருத்துவம் என்கிற வார்த்தை வேதத்தில் எங்கும் இடைபெறாமல், ஆனால் கத்தோலிக்கருடைய உபதேசத்திலே இன்னைக்கு நாட்டம் பெற்றிருக்கக்கூடிய சபைகளை தீர்க்கமாக இங்கு இருக்கிறதை நம்மளால பார்க்க முடியுது. யோவானுடைய சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கிற போது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கும். இப்ப நம்ம பார்க்கிற போது இந்த வசனத்துக்கும் இரண்டு ஆளுமைகளை குறித்து பார்க்கிறோம். ஒரு தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, தேவனை யாராலையும் பார்க்க முடியாது. அப்படி ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறதையே அவருடைய மடியில் இருக்கக்கூடிய குமாரன் தான் உங்களுக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு இருக்கு. ஓ, இந்த வசனம் ஒரு விதத்துல ஒரு சில உண்மைகளை பிரதிபலிக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு காலங்களில் யாருமே சொல்லல பிதான் ஒரு ஆள் இருக்கிறாரு, குமாரன் ஒரு ஆள் இருக்கிறாரு, பரிசுத்தாவின் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்லவில்லை. இங்கு வந்தவர் தான் சொன்னார், இங்கு பிதா என்கிற ஒருவர் இருக்கிறார், அவரை நீங்கள் இப்படிதான் தொழுது கொள்ள வேண்டும், அவரிடத்தில் இப்படி இப்படி நீங்கள் வாழ்ந்தால்தான் அவரிடத்தில் கடந்து செல்ல முடியும் என்று ஒரு மனிதன் எப்படியாக வாழ வேண்டும் என்பதை இந்த உலகத்தில் வந்து அவர் மனிதனாக வாழ்ந்து காட்டினார். அப்ப அவர்தான் அதை பிதா என்கிற தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, அந்த தேவனை குறித்து பேசியவரே இந்த குமாரனாக தான் இருக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் மடியில் தான் உட்கார்ந்திருந்தாரா? இதை நம்ம ஆங்கில பைபிள்ல பார்க்க வேண்டியதா இருக்குது. அதே ஜான் ஒன் எயிட்டீன்ல நம்ம பார்க்கிற போது, no man had seen God at any time, தேவனை ஒருவன் ஒரு காலும் கண்டதில்லை. The only begotten son which is in the bosom of the father he hath declared. இங்க வந்து மடியில் இருந்தார் அப்படிங்கக்கூடிய வார்த்தையே இல்லை. இங்க பாசம் அப்படிங்கக்கூடிய ஒரு சொல் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். இங்க இருக்கக்கூடிய அரசியல் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். மடியில் பாசம், பாசம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதயம். இதயம் என்பது என் உள் இருப்பது. மடியில் ஒருவர் இருந்தால் அது இன்னொரு ஆளுமை ஆகி விடுகிறார். இந்த கவுன்சிலுடைய முடிவினால் ஒவ்வொரு வசனத்திலும் மூன்று கடவுளை சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள். அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் இதயத்தில் இருந்தவரை மடியில் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி இன்னொருவராக சித்தரிக்க தொடங்கியது. இதே போல பல வசனங்களை நம்ம உதாரணமாக காட்ட முடியும். ஒன்று யோவானுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கிற போது, பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்கள், இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்கிற வார்த்தை இருக்கும். அடுத்த வசனத்திலும் கூட பூலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூன்று, ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகள் இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது என்று சொல்லி புரொட்டஸ்டன்ட் வேதாகமத்தில் எல்லாம் அச்சிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அது அடைப்புக்குறியில் போடப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது இவங்களுடைய இந்த அடைப்புக்குறியில் போடப்பட்டு இதை வழக்கத்தில் விட்டு நாளடைவில் இந்த அடைப்புக்குறியை எடுப்பதுதான் இவங்களுடைய யுக்தியாகவே இருக்கிறது. இதே இதை நம்முடைய கத்தோலிக்கருடைய வேதத்தில் நம்ம வாசிக்கிற போது, எனவே சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன, அவ்வளவுதான் அங்க இருக்கிறது. எனவே சான்று அளிப்பவை மூன்று இருக்கின்றன. எட்டாவது வசனம் சொல்லுது பாருங்க, தூய ஆவியும் நீரும் இரத்தமும் அவை. மூன்று சான்றுகள் இருக்கிறது, அது தூய ஆவியும் நீரும் இரத்தமும் அவை என்று சொல்லி அடுத்த வசனம் அதை சொல்லுது. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுது. இந்த இடத்துல பரலோகத்தில் சாட்சியிடுகிற மூவர், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இது எல்லாமே திருத்துவத்தை உட்புகுத்துவதற்காக மனிதர்கள் கொண்டு வந்த உபதேசமாக நம்ம திட்டமும் தெளிவுமாக இதுல கண்டுபிடிக்க முடியுது. இன்னும் ஒரு வசனம் இருக்கு, மத்தேயுனுடைய சுவிசேஷம் இருபத்தி எட்டு பத்தொன்பது நம்ம வாசிக்கிற போது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இங்க கிறிஸ்தவத்துக்குள்ளாடி பாத்தீங்கன்னா சிலர் வந்து பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்துல ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க, சிலர் வந்து இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. கொடுக்க வேண்டிய நாமம் ஒண்ணு யாஷ்வா மெஷியாவுடைய நாமம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் இயேசு என்கிற பேர் அவர் சூட்டப்படவில்லை. இந்த பெயர்கள் எல்லாம் இப்போ வந்த பெயர்கள் தான். சரி, இப்ப இதுல எது உண்மையா இருக்கும்? அவர் எந்த நாமத்துல வந்து ஞானஸ்தானம் கொடுக்க சொல்லியிருப்பார்? ஒருவேளை அவர் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில நீங்கள் ஞானஸ்தானம் நீங்கள் கொடுங்கள் என்று சொன்ன போது, அப்ப எதுக்காக பீட்டர் எனக்கூடிய பேதுரு போய் நீங்கள் யாஷ்வா மெஷியாவுடைய நாமத்துல ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டுல எதுக்காக சொல்றாரு? பவுல் அதே இதை முன்மொழிகிறாரு. கொரிந்தியர்ல வாசிக்கிற போது, கலாத்தியர்ல வாசிக்கிற போது, ரோமர்ல வாசிக்கிற போது இதே இது நீங்கள் கொடுக்க வேண்டிய நாமம் என்பது யாஷ்வா மெஷியா, இயேசு கிறிஸ்து என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது. அப்போ இயேசு சொன்னதை, யாஷ்வா சொன்னதை ஒட்டுமொத்த உலகமும் எதிர்த்தது. அவருடைய வார்த்தைக்கு ஏன் அவங்க எல்லாம் செவி கொடுக்காம போனாங்க? அப்படி அவங்க செவி கொடுக்காம போன போதிலும் கூட அவர்களெல்லாம் ஏன் பரிசுத்தவான்களாக இந்த வேதத்துல அச்சிடப்பட்டிருக்கிறாங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இப்போ அவர் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கிறாரு. கேட்டுக்கிட்டு போற சீஷர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து, அதாவது யாஷ்வா மெஷியாவுடைய நாமத்துல நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். இந்த ரெண்டுக்குள்ளும் யார் தவறு பண்ணா? பேதுரு தவறு பண்ணாங்களா, இல்ல சீஷர்கள் தவறு பண்ணாரா, இல்ல யாஷ்வா தான் தவறு பண்றான்னு பார்த்தா உண்மையிலேயே தவறு பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ரீதியா நீங்க பார்க்கிற போது கத்தோலிக்க என்சைக்ளோபீடியா செகண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்தினுடைய இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பக்கத்தை நீங்க எடுக்கும்போது அதுல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மத்தேயுனுடைய சுவிசேஷம் மேத்யூ டுவெண்ட்டி எய்த் சாப்டர்னுடைய நைன்டீன்தோட இந்த வெர்சஸ் வந்து the baptism formula was changed from the name of Yeshua to the word Father, Son, Holy Spirit by Catholican Church in second century. இரண்டாம் நூற்றாண்டுல இங்க இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் நாமம், அதாவது யாஷ்வா மேசியாவுடைய நாமம் என்று இருந்தது தான் கத்தோலிக்க சர்ச் இரண்டாம் நூற்றாண்டில் நாங்க மாத்தி தான் ஃபாதர், ஹோலி ஸ்பிரிட், சன் என்கக்கூடிய இந்த வார்த்தைகளை கொடுத்தோம் என்று சொல்லி கத்தோலிக்கருடைய வரலாற்றிலேயே அவங்களுடைய புத்தகத்திலேயே அது அளவிட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு சான்று இந்த அதிகாரத்துல அவர் வந்து அந்த இடத்துல பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு சொல்லல அப்படிங்கிறதுக்கு நீங்க எபிரேய அதனுடைய மூல பாஷைகள்ல நீங்க போய் பார்த்தா கூட தெரியும். அங்க அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி என்னுடைய நாமத்தினால் ஞானஸ்தானத்தை கொடுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டுதான் my name அப்படின்னு சொல்லி அச்சிடப்பட்ட ஆங்கில வேதாகமத்தை கூட நம்ம பார்க்க முடியும். அவர் தன்னுடைய நாமத்துல தான் என்ன பண்ணார்னா, நீங்க போய் புறப்பட்டு போய் எல்லாரையும் சீஷராக்குங்கள் அப்படின்னு சொன்னார். அதற்கு ஒரு உதாரணம் கூட இருக்குது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர் தெழுந்துட்டார். உயிர் தெழுந்த பிற்பாடு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, மெஸ்ஸியா என்பவர் அடிக்கப்படுவதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் அந்த மீனையும் தேனையும் சாப்பிட்டு அடுத்த வார்த்தைகளாக இதுதான் சொல்றாரு. மெஸ்ஸியா என்பவர் அடிக்கப்படுவதற்காக ஒப்பு கொடுத்தார். அவர் இன்று மூன்று நாட்களுக்கு பின்பதாக மரித்தோரிடத்திலிருந்து எழுந்திருக்கிறார். அவருடைய நாமமே அல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை குறித்து சொல்கிறார். பூமியில ரட்சிப்புக்காக வேற எந்த நாமமும் இல்லை, வானத்தின் கீழோ பூமியின் மேலோ எந்த நாமமும் கொடுக்கப்படவும் இல்லை என்று சொல்லி அவர் தன்னுடைய நாமத்தை குறித்து சீஷரிடத்துல பேசுறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் இது திட்டமிட்டு மூன்று என்கிற அந்த திருத்துவத்தை இவங்க உட்புகுத்திருப்பதை நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. லூக்காவுடைய புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு ஆகிய வசனங்களை நம்ம வாசிக்கிற போது, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்திலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது, நீங்கள் இவைகளுக்கு சாட்சியாய் இருக்கிறீர்கள் என்கிற வார்த்தைகளை அவர் அங்க சொல்றதை நம்மளால பார்க்க முடியும். அதாவது வானத்துக்கு கீழே இருக்கட்டும் பூமியின் மேல இருக்கட்டும் ஒரே ஒரு நாமம் தான் இருக்கு. எருசலேம் துவங்கி சகல தேசத்தாருக்கும் நீங்க பிரசங்கிக்கக்கூடிய நாமம் இது என்று சொல்லி அவர் கட்டளையிட்ட நாமம் யாஷ்வா மேசியா என்கிற நாமம். அந்த ரட்சிப்பை மறைப்பதற்காக இயேசு கிறிஸ்து என்று கூட இன்று வந்து நிற்கிறது. அதிலும் பல திருத்துவ தேகன், திரியேக தேவன் என்று சொல்லி பல குளறுபடிகள் இன்று கிறிஸ்தவத்துல உலாவி வருது. இது முழுவதுமாக மனிதனுடைய உபதேசம் என்று சொல்லி வரலாற்று ரீதியாக நம்ம ஆய்வு செய்தாலே அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. எபிரேயருடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தையே எனக்கு ஆயத்தம் பண்ணீர் என்று சொல்லி அந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப யார் இங்க நிக்கிறது, யார் அங்க இருக்குது, யார் அங்க இருக்குது என்கிற கேள்வி நமக்கு தேவையில்லை. அவர் தெளிவா சொல்றாரு, அவர் இந்த உலகத்தில் பிரவேசிக்கிற போது அவர் பிறக்கவில்லை, அவர் பிரவேசித்தார். கடவுளுக்கே மகனா அப்படின்னு பார்க்கிற போது அப்ப மரியாளை நம்ம வெவ்வேறு விதத்தில் நம்ம சித்தரிக்க வேண்டியதா இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் தெளிவா சொல்றார், நான் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை, நான் பிரவேசித்தேன். நான் பிரவேசிக்கிற போது இந்த உலகத்தில் நான் எதை எதிர்பார்த்தேன்னா பலியையோ காணிக்கையோ நான் எதிர்பார்க்கவில்லை, அதற்கு மாறாக நான் இங்க இந்த உலகத்திலே ஒரு சரீரத்தையே எனக்காக ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட இருக்கு. அவர் சீஷரிடத்துல பேசிக்கொண்டு இருக்கிற போது என்னை அல்லாமல் பிதாவினிடத்தில் ஒருவனும் வரான் அப்படின்னு சொல்லுகிறார். பிலிப் அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, எப்படி நீங்க சொல்றீங்க, நீங்க எனக்கு இப்ப பிதாவை எனக்கு காட்டி கொடுத்துருங்க, நான் அவர்கிட்டயாவது போயிடுறேன் அப்படிங்கிற ஆங்கிள் அவர் பேசும்போது அந்த இடத்துல யாஷுவா ஒரு பதிலை சொல்லுவார். உன்னுடன் கூட இருக்கிற நான் இத்தனை வருடங்கள் உன்னுடன் இருந்தும் கூட நீ என்னை அறியவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்பார். அப்ப பிதாவை எனக்கு காட்டித்தான் என்று கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் பதிலாக, இத்தனை வருடம் நான் உன்னோடு இருந்தும் நீ என்னை இன்னும் அறியவில்லையா, அப்படி இருக்க நீ எப்படி என்னிடத்தில் வந்து பிதாவை காட்டித்தாரும் என்று சொல்லி நீ கேட்ப அப்படிங்கக்கூடிய வினாவை அவர் எழுக்கிறத அந்த வாக்கியத்தின் வாயிலாக நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அவர் எல்லா வசனத்தின் ஊடாக நான் தான் அந்த பிதா என்பதை தெளிவுபடுத்தி கொண்டே வந்தார். உதாரணத்திற்கு யோவான் பதினாலு ஒன்பதுல வாசிக்கிற போது, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படிங்கிறத நேரடியாகவே அவர் சொல்லுகிறார். இன்னொரு வசனம் யோவான் பத்து முப்பதுல வாசிக்கிற போது, நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது பார்த்தீங்கன்னா, me and my father are one, one அவ்வளவுதான், ஒன்றா இருக்கிறோம் கூட இல்லை, ஒன்னு, நானும் அவரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத அவர் பிரதிபலிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த திருத்துவமும் திரியேகமும் இங்கு விளையாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் தெளிவாக சொல்லுகிறார், அன்றியும் தேவ பக்தித்துக்குரிய ரகசியம் யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறபடியால் அவரும் அவர்களை ரட்சிப்பதற்காக மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்கள் ஆனார் என்று சொல்லி வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. இங்கு இருப்பவர் ஒரே ஒரு இறைவன். அந்த இறைவன் இவ்வுலகத்தில் மனிதர்கள் மரணத்தின் ஊடாக ஆதாம் துவங்கி மோசே மட்டும் பாவம் செய்யாதவர்களை மரணம் ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த மரண பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை ரட்சிப்பதற்காக அந்த ஒரே தேவனா இருக்கிற இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா ஒருவரே என்கிற அந்த யா ரட்சிப்பதற்காக ஷுவாவாக இந்த உலகத்தில் யாஷுவாவாக கடந்து வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தினார். அவர் மரித்தார். அந்த உடலை கூட இந்த உலகத்தில் அவர் போட்டு செல்லவில்லை. அவர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். உங்களுக்காக நான் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அந்த இடத்தை ஆயத்தம் பண்ணுவதற்காக போனார். இங்கிருப்பவர் அவர் ஒரே தேவனாக இருக்க நீங்கள் பிதா என்றும் குமாரன் என்றும் பரிசுத்த ஆவி என்று கூறு போட்டு திருத்துவம் திரியேகம் என்று சொல்லி மனித உபதேசங்களுக்கு அடிமைப்படாமல் யாஷ்வா மேசியாவை விசுவாசிங்கள், அவருடைய நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். யாஷ்வா உங்களை ஆசீர்வதிப்பார்.